உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். தலைமறைவு வாழ்க்கை சாமி, தலையை வெளியே காமிக்காத. டென்ஷனுக்கு உள்ளாக்கிய காலகட்டம். உங்களை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஒரு பெண்ணிடம் 2000மோ 2 20,000மோ இல்லைன்னா 2 லட்சமோ இல்லைன்னா 2 கோடியோ, அழகான பெண்ணை பார்த்தாலும் ரசிக்கிறதுக்கு மனமில்லை, அழகான குழந்தைகளை பார்த்தாலும் ரசிக்க மனமில்லை. உங்கள் குழந்தைகளே நைனான போ அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. என்ன பண்ணுறது? விரக்தி. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே அப்படின்ற அளவுக்கு மனவேதனை. சொத்தில் பிரச்சனை. எதில் பிரச்சனை? சொத்தில் பிரச்சனை. சொத்து கையை விட்டு போயிடுமா நிற்குமா, கையை விட்டு போயிடுமா நிற்குமா, கையை விட்டு போயிடுமா நிற்குமா அப்படின்னு ஒரே பதட்டமாக இருக்குது. அரசு சார்புடைய துறையிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீண்ட நாள் எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கிறது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன கும்பராசி அன்பர்களே, எதுவும் நல்லதா சொல்ற மாதிரி இல்லைங்க சாமி. உங்களுக்கு என்னத்தை நல்லது சொல்ல சொல்றீங்க? ஏற்கனவே 7 நாட் சனியில் இருக்கீங்க. தலைமறைவு வாழ்க்கை சாமி, தலையை வெளியே காமிக்காத. ஏன் ஏனமா பிடிச்சி உள்ளே போட்டுருவோம் சாமி ஜெயிலில். என்ன சாமி நீ சொல்கிறத கேட்க மாட்டேன்ற. போ சாமி. ஓ சாமியோய், தலையை வெளியே காட்டாதே சாமி, தலையை வெளியே காட்டாதே. காட்டினேன்னு வச்சுக்கோ தூக்கி உள்ளே போட்டுடுறோம். இல்லைன்னா உங்களுக்கே வெளியே காட்டக்கூடாதுன்ற அளவுக்கு மன வேதனை சாமி, மன வேதனை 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 வேதனை. எக்கோவில் கேட்குது பார்த்தீங்களா? அப்படி கேட்குது.
அதனால் தயவு செய்து வெளியில் தலை காட்டாதீர்கள். அப்படி வெளியில் தலை காட்டினால் உங்கள் தலையை பிடித்து உள்ளே வந்து தள்ளிவிடுவார்கள். ஆமாம், சிறைக்குள். கடந்த 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 என்னுடைய கருணை பாருசாமி, பின் வந்து நிகழ்ந்தது சொல்லி நான் முன்னாடி வரேன். அப்போ தானே உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த ஜோதிடத்தை தவிர உங்கள் வாழ்க்கையில் வேறு எதுவும் நடக்கிறேன்னு தெரிஞ்சுப்பீங்க. ஆக கடந்த 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 இந்த காலகட்டம் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களை டென்ஷனுக்கு உள்ளாக்கிய காலகட்டம். எதுக்குள்ளாக்கிய காலகட்டம்? டென்ஷனுக்கு உள்ளாக்கிய காலகட்டம். மிக மிக மோசமான காலகட்டம். Mental tension, financial tension, family tension, health tension. என்னதுங்க ஹெல்த்து? ஆமாம், ஹெல்த் டென்ஷன். இப்படி பலதரப்பட்ட டென்ஷன், கடன்காரன் டென்ஷன், வழக்கு டென்ஷன், கோர்ட்டு டென்ஷன், இப்படி பலதரப்பட்ட டென்ஷனையும் ஆமாம் தந்த காலம்தான் இந்த மேற்படி காலம். இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் எப்படி வண்டியை ஓட்டலாம், ஏதா வண்டியை ஓட்டலான்னு சொல்லிட்டு மண்டையை பிச்சுக்கிறீங்க சாமி, பிச்சுக்கிறீங்க. ஐயோ பிச்சு கிச்சு பிச்சு கிச்சு ஓ கோள்களே, அந்த மாதிரி பிச்சு கிச்சு. என்ன ஆச்சு? பிச்சு கிச்சு.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இப்போ இந்த மாதம் ஆரம்பித்த உடனே நீங்கள் எப்படி வண்டி ஓட்டலான்னு நினைக்கிறீங்க? கடன் வாங்கித்தான், வேற வழி. அதுவும் ஒரு பெண்ணிடம் கடன் வாங்குறீங்க, அதுவும் 2ன்ற தொகை. இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் சாமி, என்ன சேட்டலைட் மேலே விட்டுருக்குறான். உண்மையான சேட்டலைட்டு பிளானட்ஸ், அதுவும் வந்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா கான்ஷியஸ்னஸையும் கொண்டு வந்து தரக்கூடிய வந்து பிளானட் தான் சந்திரன். அந்த சந்திரனை வச்சு தான் ராசி, தூய தமிழ் ராசின்னா சந்திரன், அதை வச்சு தான் நம்ம ராசி பலனில் சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஒரு பெண்ணிடம் 2000மோ 2 20,000மோ இல்லைன்னா 2 லட்சமோ இல்லைன்னா 2 கோடியோ, அது அவங்கவுங்க விரலுக்கு ஏற்ற வீக்கம். அது அவங்க ஜாதகத்துடைய அடிப்படை ஜனன ஜாதக கிரக பலம், யோக பலத்தை பொறுத்து, அவயோக பலத்தை பொறுத்து அமையும். அப்படி வாங்கி தான் வண்டியை ஓட்டலான்னு நினைக்கிறீங்க. சொத்துல சிக்கல் இருக்குது, வில்லங்கம் இருக்குது. என்ன சொத்துல சிக்கல் இருக்குது, வில்லங்கம் இருக்குது. சொத்துலேயும் வில்லங்கம் இருக்குது, அதுலேயும் சிக்கல் இருக்குது, நிலபுலங்கள்லேயும் சிக்கல் இருக்குது, நீங்கள் இருக்கிற வீட்டு மனையிலையும் சிக்கல் இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி நீங்கள் தப்பிச்சு வருவீங்களா வரமாட்டீங்களா அப்படின்னா 200% தப்பிச்சு இந்த மாதம் வரீங்க. நான் சொன்னால் நடக்கும் சாமி. ஏன்னா நானாக சொல்கிறது இல்லை, எனக்கு வானமண்டல தகவல் வருது. மனசில் உள்ளதை பேசலான்னு சொன்னால் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இந்த மாதம். மேலும் வேலைக்காரங்க அத்தனை பேருமே வந்து நீங்கள் ஒரு சுயத்தொழில் பண்ணுறதா இருந்தாக்கா அத்தனை வேலைக்காரங்களும் ஸ்ட்ரைக் பண்ணுறான் உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு. அழகான பெண்ணை பார்த்தாலும் ரசிக்கிறதுக்கு மனமில்லை, அழகான குழந்தைகளை பார்த்தாலும் ரசிக்க மனமில்லை. உங்கள் குழந்தைகளே நைனான போ அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. என்ன பண்ணுறது? விரக்தி. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே அப்படின்ற அளவுக்கு மனவேதனை. இதுதான் இந்த மாதத்தினுடைய தன்மை. அதுக்கப்புறமா வாங்க ஆகாயத்தை பார்ப்போம், வேறு ஏதாவது இருக்கா நல்லதுன்னு இருந்தால் அதை சொல்ல போகிறோம் நம்ம. இப்போது ஆகாய மண்டலத்தை உற்று நோக்கும்போது 5 முக்கியமான விஷயங்கள் தெரிகிறது, சொல்கிறேன், நோட் செய்து கொள்ளுங்கள். 12 ஜூன் 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் சொத்தில் பிரச்சனை. எதில் பிரச்சனை? சொத்தில் பிரச்சனை. சொத்து கையை விட்டு போயிடுமா நிற்குமா, கையை விட்டு போயிடுமா நிற்குமா, கையை விட்டு போயிடுமா நிற்குமா அப்படின்னு ஒரே பதட்டமாக இருக்குது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அந்த காலம்தான் 12 ஜூலையிலே ஆரம்பிச்சிருச்சு. அது 26 ஆகஸ்ட் வரல அப்படி தான் நிலைமை இருக்குது. தாயின் உடல்நலம் கெடும். இளைய சகோதரினால் வந்து கொஞ்சம் செலவு வரும். உங்களுக்கும் சகோதர வர்க்கத்துக்கும் கொஞ்சம் வந்து கருத்து வேற்றுமை வரும். ரைட். அடுத்தது 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? அரசு சார்புடைய துறையிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீண்ட நாள் எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கிறது.
ஆமாம். அடுத்ததாக 31, அடுத்தது 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் தான் ஒரு பெரிய மனுஷி. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண் மூலமாக, பெண்ணாக இருந்தாலும் பெண் மூலமாக, அதுவும் ஆண் தன்மை உள்ள ஒரு கம்பீரமான பெண் மூலமாக ஒரு உதவி கிடைக்குது. பிறகு 22 ஆகஸ்ட் 2024 டு 4 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஷேர் பிஸ்னஸில் கொஞ்சம் வந்து சிறு அதிர்ஷ்டம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன் சரியாக இருக்கும். பிறகு 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 சொத்து கையை விட்டு போயிடுமோ, கார் கையை விட்டு போயிடுமோ, பைக் கையை விட்டு போயிடுமோ, ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டை காலி பண்ண சொல்லிடுவானோன்னு மனசு பதைக்கும். பிறகு இந்த காலகட்டத்தையும் தாண்டி வருவீர்கள், என் வாக்கு பலிக்கும் என்று கூறி, பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக 8 ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை. தேதி, மாத, வருடம், கடந்த காலம் 29 ஜூன்லேருந்தே உங்கள் மனசு எப்படி இருக்குது, உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, உங்கள் குடும்ப பொருளாதாரம் எப்படி இருக்குன்ற அளவுக்கு துல்லிதமாக சொன்னேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது, அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.